Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போனோம்னா, கேரளா ட்ரிப் போனோம் இல்லைங்களா, அந்த வீடியோ செகண்ட் வீடியோ வந்து இன்றைக்கி பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் பார்க்குறதுக்கு ஆரம்பிங்க. சப்போஸ் பிடிக்கல, இந்த மாதிரி விலாகெல்லாம் நார்மல் விலாக் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துலையே வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் காட்டுக்குள்ளே போய் ஏலக்காய் செடி பலா மரத்தையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இருக்க இருக்கவே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக மழை பிடிச்சிருச்சுன்னு லாஸ்ட் விலாக்லேயே சொல்லியிருந்தேன். மழை வந்ததும் குடுகுடுன்னு எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தோட கம்முன்னு இருக்கல, மழையில் போட்ட டான்ஸ் எல்லாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியாக மழை நிற்கிற வரைக்குமே நல்லா ஜாலியாக டான்ஸ் வந்து ஆடிக்கிட்டு இருந்தோம். டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழையிலையும் நனைஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா குளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பெஞ்சுதுங்க. தமிழ்நாட்டில் அக்னி நட்சத்திரம் போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்குது. அந்த டைமிங்கில் கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா சொட்டர் இல்லாமல் இருக்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரி அந்தளவுக்கு பயங்கர குளிராக இருந்தது. வந்தது எல்லோரும் சொட்டரை தான் தேடி எடுத்து போட்டோம். மஞ்சு வந்து சூடாக ஏதாவது செய்யலாமா அப்படின்ட்டு கொழுக்கட்டை வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அவங்க ஊர்லேயே கொழுக்கட்டைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டான மாவு வந்து இருக்குது. ஜஸ்ட் அதில் வந்து தண்ணி தெளித்து, உப்பு தண்ணி வந்து தெளித்து நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி தேங்காய் பூவையும் சேர்த்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுட்டாங்க. ஸோ நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு.
வந்துருச்சுதா?
வந்துச்சு.
வந்துருச்சு. இனி நம்ம ஜீனி போட்டு சாப்பிடலாம்.
சாப்பிட்டு போயிடலாம் சூடா.
ஆ,
ம், சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா? இதுலயே கொஞ்சம் சீ வெள்ளைப்பூடு சேர்த்து அரைச்சி இந்த மாவுல போட்டு பிசைஞ்சு இப்படி செஞ்சா இனியும் சூப்பரா இருக்கும்.
ம், இதை ஒரு தட்டில் போட்டு சக்கரை போட்டு கலக்கணுமா?
ஆமா, மிக்ஸ் பண்ணிக்குவோமா?
ம், சாப்பிடலாம் வாங்க. ஓ, எப்படி இதை சூடாக எப்படி தொடுறாங்க இவங்க? இங்க பாரு.
ஏன் குளிர் தெரிய மாட்டேங்குது.
ஐயோ,
தொட்டு பாருங்களேன்.
சுடுதுங்கக்கா. அப்பளே நானும் தான் எடுத்தேன், சுடல அது.
இப்ப பாருங்க, இந்த ஜில்லுன்னு இருக்கா நம்ம கை, அதனால தெரிய மாட்டேங்குது.
ஆமா, நான் கீழே
வந்துருச்சு. நம்ம ஒரு பாத்திரத்துல மாத்திக்கிடுவோம். ரெண்டு சீடர்கள் அப்படியே ரெண்டு பக்கம் உட்காந்துருக்காங்க. நாங்க உருட்டிக்கிட்டே இருந்தோமோ, இந்த அத்தை என்னதான் பண்றாங்க, கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி. அப்படியா? தண்ணி ஊத்தட்டா தண்ணி ஊத்தட்டான்னு கேட்டேன்.
தேங்காய் பூவும் மேலே வச்சு விட்டுறது.
ஆமா,
போதுமா? இன்னும் போட்டுமா?
இனி கொஞ்சம் போட்டுக்கோங்க.
ஐயோ கிராம்பு.
ஆ போதும் போதும்.
ஆ ஓ
போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணா போதும்ல.
வர்றா, என்னமோ வித்த காமிக்கிறாங்களா? வாங்கள் சாப்பிடலாம் கொழுக்கட்டை, மழைக்கு இதமாக அரிசி கொழுக்கட்டை.
நல்லா இருக்கா?
ம்
ஸ்வீட்.
நல்லா கொழுக்கட்டையெல்லாம் சூடாக செஞ்சு சாப்பிட்டு அப்படியே அவங்க ஏரியாவை சுற்றி பார்க்கலாம், கடை வீதிக்கு வந்து போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். இவங்க வீடு வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே தான் இருக்குது. நம்ம வந்த ரோட்டை கீழே பார்த்திங்கன்னா மலைக்கு கீழே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. நம்ம போகிற ரோடு வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அப்படியே மலையைத்தான் சுற்றி சுற்றி போகிறோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாங்காய் மரம் இருந்ததா, சரி நம்ம புத்தி எங்கே போனாலும் மாறுமாங்க, ஒரு மாங்காயாவது பொறிச்சிடலாம், கேரளா மாங்காய் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு மாங்காயை மட்டும் டபக்குன்னு திருடிட்டு திருடிட்டு வேகமாக ஓடி போயிட்டோம். அங்கேருந்து சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா புளிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. எப்போவுமே திருட்டு மாங்காய்க்கு ருசி அதிகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போல தான் இந்த மாங்காய். எங்கேயாவது பிடிச்சி கட்டி போட்டாங்கன்னா வாசம் கூட தெரியாது, அதே இடத்துல அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான். மஞ்சு வர தகிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாங்காயை வந்து பறிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நல்லா இன்றைக்கி மதியம் வந்து மழையும் பேஞ்சங்காட்டி கிளைமேட் வந்து செம்ம சூப்பராக ஜில்லுன்னு இருந்துச்சு. மூணாரில் இவங்க இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா பூச்செடி, காய்ச்செடி, கனிச்செடின்னு நிறைய செடிகள் இருக்குது. மோஸ்ட்லி எந்த செடிகளுக்குமே தண்ணி வந்து ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நினச்ச டைமில் சோன்னு மழை பெய்யுது. பூவெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற பூ சைஸை விட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்குது. மஞ்சு வீட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே வந்து நடந்து போனோம்னா டவுன் வந்து வந்துடுது. அங்கே நிறைய கடைகள் வந்து இருக்குது. என்னென்ன திங்ஸ் வந்து வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து போயிட்டு கொஞ்சம் சிக்கன், மீன் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே வந்தோம். மஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கடையும் வச்சுருக்காங்க. இது எந்த ஏரியான்னு எனக்கு வந்து சரியாக தெரில. மஞ்சு வீட்டிலேருந்து அந்த அரை கிலோமீட்டர் டவுனுக்கு வந்து வந்தோம்னா இங்கே மஞ்சுவோட கடை வந்து இருக்குது. ஹோல்சேலாக வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுற லிக்விடு, துணி துவைக்கிற லிக்விடு, சோப் ஆயிலு, சோப்பு தூள், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடையாக வந்து வச்சுருக்காங்க. அவங்க தான் மஞ்சுவோட ஹஸ்பண்ட் அண்ணா. அண்ணா வந்து கடையில் இருந்தாங்க. அப்படியே நானும் போய் என்னென்ன வந்து வச்சுருக்காங்க அப்படின்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் ஆல்ரெடி நான் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸும் வந்து முடிச்சிருக்கேன். இங்கே எல்லாத்துக்குமே தெரியும். என் வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும். ஆஹா, நம்மளோட ரிலேட்டட் ஐட்டமே இங்கேயும் வச்சுருக்காங்களே அப்படின்ட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்துட்டு கொஞ்சம் மீன், சிக்கன் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வந்தாச்சு.
காலையில் இட்லியும் மீன் குழம்பும் ஹரிதாவோட அம்மா வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. மதியம் மஞ்சு பருப்பு சாம்பார் மீன் குழம்போட சாப்பாடு சாப்பிட்டாச்சு. ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை செஞ்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கப்பக்கிழங்கு, அந்த குச்சிக்கிழங்கு இல்லைங்களா, குச்சிக்கிழங்கை நம்ம வந்து அப்படியே வேவிச்சு சாப்பிட்ருக்கோம், தாளித்து சாப்பிட்ருக்கோம், வடை செஞ்சுருக்கோம். நம்ம ஊரில், அதாவது எனக்கு தெரிஞ்சு ஈரோட்டில் க குச்சிக்கிழங்கை வச்சு இந்த மாதிரி டிஷ்ஷஸ் தான் வந்து செஞ்சுருக்கோம். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு பதிலாக அந்த குச்சிக்கிழங்கையே கப்பக்கிழங்கு அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து செஞ்சுருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு மீன் குழம்பு வந்து செஞ்சுருந்தாங்க. அவங்க ஊர் டேஸ்ட்டில் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. நான் அங்கே தான் ஃபஸ்ட் டைம் கப்பக்கிழங்கும் அந்த இது மீன் குழம்பும் வந்து சாப்பிட்டேனுங்க. இந்த மாதிரி அவுட்டோர் கிச்சனில் சமைக்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணுன்னு தான் நான் வந்து சொல்லுவேனுங்க. வீட்டுக்குள்ளே அந்த பத்துக்கு எட்டு கிச்சனில் இல்லைன்னா பத்துக்கு பத்து கிச்சனில் அப்படியே வேர்த்து போய் வேர்த்து விறுவிறுத்து வேர்வை சொட்ட சொட்ட சமைச்சிக்கிட்டு இருப்போம் நம்ம ஊரில். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நடு காட்டுக்குள்ளே நல்லா சிலு சிலுன்னு அப்படியே அவுட்டோரில் வெளியில் வச்சு சமைக்கும் பொழுது அப்படி சூப்பராக இருந்தது. நம்ம நின்று சமைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு பின்னாடி ஒரு தென்னை மரம் இருக்குது, பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதுக்கு கீழேயே வந்து பார்த்திங்கன்னா அருவி வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. சல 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 சலன்னு அந்த அருவி ஓடுற சத்தம் காதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். ரொம்ப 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 சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க இது. இந்த இடத்துல வாழ்கிறதுக்கெல்லாம் நிஜமாவே கொடுத்து வச்சுருக்கணும். நாங்கள்லாம் அங்கே சமையல் பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்தில் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பக்கிழங்கு மஞ்சு நிறையா போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அது எல்லாமே குத்தி அண்ணா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்த சிக்கன், நம்மளாம் சிக்கன் எடுத்துகிட்டு வந்தால் நாளைக்கு தானே செய்வோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய கடாயில் போட்டு எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றுனாங்க. வெறும் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கனை நல்லா வதக்கி அப்படியே வெளியவே வச்சிட்றாங்க. கிளைமேட்டே அங்கே வந்து கூலிங்காக தான் இருக்குது, ஃப்ரிட்ஜெல்லாம் தேவையில்லை, அப்படியே வெளியவே வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி கிரேவி போல் செஞ்சுருவாங்களாமா. எனக்கு என்னடா நைட்டே சிக்கனை செஞ்சு வச்சுருவீங்களா, கெட்டு போயிடாதா? நம்ம ஊர்லையெல்லாம் செஞ்சு வச்சு மதியம் செஞ்சு நைட்டு சாப்பிட்டாவே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் எல்லாம் பொட பொடன்னு போயிடும் இல்லைங்களா, அந்த மாதிரி போயிடுமா அப்படின்னு எல்லாம் கேட்டேன். அப்படியெல்லாம் ஆகாது, இப்போதைக்கு இப்படி செஞ்சு வச்சுருவோம், காலையில் எழுந்திரிச்சு ஒரு முறை வதக்கிப்போம் அப்படின்னு மஞ்சு வந்து சொன்னாங்க. சரி ஓகே, உங்கள் ஸ்டைல்லையே நீங்கள் வந்து செஞ்சுருங்க அப்படின்ட்டு அவங்க ஸ்டைல்லையே செய்ய விட்டாச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக மஞ்சு வீட்லேயே டைம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக போயிடுச்சு. நாளைக்கு வந்து கொஞ்சம் மூணாரை வந்து போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு அங்கே இருக்கிற லோக்கல் ஜீப் வந்து சொல்லியிருந்தோம். சரி நாளைக்கு சுற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்காட்டி இன்றைக்கி கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ணி வச்சிட்டா காலையில் எழுந்து டக்குன்னு சமையல் வேலையை முடிச்சுட்டு சுற்றி பார்க்குறதுக்கு போகலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இந்த கறி வந்து பார்த்திங்கன்னா வெறும் உப்பு கண்டம் போட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அது போல் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா டேஸ்ட் வந்து கொடுத்தது. அப்படியே தொட்டு சாப்பிட்லாம். இப்போ இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அதே டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கப்பை கிழங்கும் மீன் குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிட்ருக்கோம். இந்த கப்பை கிழங்கெல்லாம் நான் வந்து சாப்பாடு மெயின் டிஷ்ஷாகவே சாப்பிட்டதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட்டேன். அந்தளவுக்கு சூப்பராக பிடிச்சதுன்னு சொல்ல முடியலை. ஏன்னா இது வந்து இந்த மாதிரி சாப்பிட்டது இல்லைங்காட்டி டக்குன்னு பிடிக்கல. ஆனால் ஓகே, ஓரளவுக்கு ஒரு நேரத்துக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் சத்து வந்து நல்லா சத்துங்க. இங்கே பாருங்கள், அப்படியே குச்சிக்கிழங்கு உப்பு போட்டு வேக வச்சு தேங்காய் பூவெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க கொல கொலன்னு. அப்படியே இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம். மஞ்சு வீட்டில் இருந்த நாலு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து கொண்டு வந்து ஹாலில் வச்சு எல்லாரும் ஒட்டுக்கா உட்காந்து தான் சாப்பிட்டோம். அந்த மொமெண்ட் இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு அந்த சிக்கன் கொஞ்சம் செஞ்சு வச்சாங்க இல்லைங்களா, அதை செய்கிறதுக்கு மறுபடியும் போயிட்டோம். அதை கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு.
இவங்க வீட்டு உப்பே வந்து பார்த்தீங்கன்னா தூளுப்பு யூஸ் பண்ண மாட்டாங்களாம்.
ஆமா.
இது வந்து கல்லுப்பு. கல்லுப்புக்குள்ள தண்ணி உப்பு தெரியும்னு கேட்டா தண்ணியோட இப்படி வருது. இதான் பாருங்க, இந்த தண்ணியை வந்து எடுத்து அப்படியே சாப்பாட்டுக்குள்ள ஊற்றி சாப்பிட்டோம். என்னடா இப்படியெல்லாம் இருக்குமோ அப்படின்னு நான் கேட்டேன். தூளுப்பு வந்து கெமிக்கலாக தானே வரும், அதனால தூளுப்பு யூஸ் பண்ண மாட்டோம்.
ம்.
இந்த கல்லுப்புல வந்து தண்ணி ஊற்றி வச்சு பொரியல்கள்லாம் போடுறோம்னா இந்த தண்ணியை ஊற்றிப்போம். இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் போடுறோம்னா உப்பை போட்டுப்பேன்னு சொன்னாங்க. இதுவே எனக்கு வித்தியாசமாக தான் இருக்கு.
ஆமா.
ம்
ஆமா. நீங்களும் கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு ஜாடியில வந்து கல்லுப்பு கரைச்சி வச்சுக்கோங்க.
ரைட் செய்கிறேன். கல்லுப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்றேன்.
தண்ணி ஊத்துனா போதும், ஆட்டோமேட்டிக்கா இருக்கும்.
நான் தண்ணி விட்டுருச்சா உப்பு அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா தண்ணியெல்லாம் விடல.
இல்ல.
அது இது பண்ணதே அப்படித்தான்.
ஆமா.
ஆ பாருங்க, இவ்வளோ போதுமா?
ஆ. ஆ ஊத்துங்க. இந்த தண்ணி கலந்து ஊத்தி விடுங்க.
ஓ, தண்ணியை கலந்து ஊற்றணும்.
ம்.
கரெக்ட். உப்பு தண்ணி இத்தனை நாளாக உப்பு போடுறேன்னு சொல்லியிருக்கேன் என் வீடியோவில்.
ஆமா.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உப்பு தண்ணி போடுறேன்.
இன்னும் கொஞ்சம்.
ஓகேவா?
ஆ போதும்.
ஆ வெளியில்
நல்லா மிக்ஸ் பண்ணி. ம். அவர் கை வலிக்குது போல, உக்காந்துட்டாரு. ஆ எடுத்து ஓனாக்கிக்கோ.
வெளியில் அங்கே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அருவியிலிருந்து தண்ணி வந்து அப்படியே போகிறது சவுண்டு இங்கே வரைக்கும் நல்லாவே கேட்குது.
கொட்டுது.
சல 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 சலன்னு போகுது.
ஆமா.
அப்புறம் அப்படியே பச்சை பசேல்னு, இப்போ தெரியல பச்சை பசேலுங்கிறது, அப்படியே பின்னாடி அந்த நேச்சுரல் குளிருது.
நாளைக்கு வந்துட்டு நல்லா பச்சை பசேன்னு தெரியும்.
இவங்கெல்லாம் நார்மலாக இருக்கிறாங்க, எனக்கெல்லாம் குளிர்த்தாங்களே சாமி.
ஆ, அது உண்மைதான். அது வந்து இங்க பழகிடுச்சு.
உங்களுக்கு பழகிடுச்சு.
இப்ப நான் ஊருக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ வேர்க்குது வேர்க்குது அப்படிம்பேன்.
ம் ம் ஐயோ, ஈரோட்டு வெயில் தாங்கலைன்னு நீங்கள் ஒரே நாளையில் கிளம்பி இங்கே மூணாறு வந்துடுவீங்க.
அப்படியா?
ஆமாம், எங்கள் ஊர்ல அவ்வளோ வெயில்.
இங்க கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கா, அது பழகிடுச்சு.
போன வருஷம் தான் நினைக்கிறேன் நம்ம ஊரில். ஏன்டா அவ்வளோ, நம்ம ஊரில் தானே ஃபஸ்ட்டு வெயில், அந்த அளவுக்கு இருந்தது எங்கள் ஊரில். அவ்வளோதான், ஓகேவா?
அவ்வளவுதான். இனி மூடி வச்சு விட்டுருவோம்.
சரி, இப்போ உப்பு காரம் பார்க்கவா வேண்டாமா?
ஆஹா வேண்டாம்.
நான் பார்ப்பேன்.
அப்படியா?
ம்
உப்பு கம்மியா தாங்க இருக்கு, போதும்.
கம்மியாக தான் இருக்குது.
ஆ போதும்.
அந்த உப்பு கண்டம் போடுவோம் இல்லையா நம்ம சிக்கனில், அந்த மாதிரி இருக்குது.
ம். மூடி வச்சு இது வந்து தண்ணி விட்டு நல்லா வேகும்.
மூடி வச்சிடலாம். ஆ
வெந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணி வச்சு அப்படியே ஃப்ரை பண்ணுவோம்.
ம் ஓ ஆ
அதுலேயே ஃப்ரை பண்ணுவோம். எக்ஸ்ட்ரா எல்லாம் எண்ணெய் ஊற்ற வேண்டாம், நம்ம வதக்குன எண்ணெயே போதும்.
போதும்.
ம். அதுலேயே நல்லா முருகலாக வரும்.
சரி சரி, இந்த ரெசிபியை அப்புறமா பார்ப்போம் நம்ம.